வணக்கம். 108 வைணவ திவ்ய தேசங்களின் ஒன்றாக விளங்கும் சென்னை திருவல்லிக்கேணி அருள்மிகு பார்த்தசாரதி சுவாமி திருக்கோவிலில் அருள்மிகு நரசிம்ம சுவாமி பிரம்மோற்சவம் கடந்த 4ஆம் தேதி கொடியேற்றத்துடன் தொடங்கி சீரும் சிறப்புமாக நடைபெற்று வருகிறது. 10/7/25 வியாழக்கிழமை காலை 4:30 மணி முதல் 5:30 மணிக்குள்ளாக பெருமாள் திருத்தேரில் எழுந்தருளினார். சரியாக 7 மணிக்கு தேரோட்டம் தொடங்கியது. பக்தர்கள் வடம் பிடித்து இழுக்க பக்தர்கள் வெள்ளத்தில் மாட வீதிகளில் கம்பீரமாக வலம் வந்த திருத்தேர் 9 மணி அளவில் கோவில் நிலையை வந்தடைந்தது. மாட வீதிகளில் திரண்டிருந்த ஏராளமான பக்தர்கள் திருத்தேரில் வலம் வந்த பகவானை தரிசனம் செய்தனர். பெருமாளை வரவேற்க வீதிகளில் நீர் தெளித்து பெரிய கோலங்களிட்டு அழகுபடுத்தியிருந்தனர். நூற்றுக்கணக்கானோர் வேத மந்திரங்கள் முழங்க திருத்தேர் புறப்பட தயார் நிலையில் உள்ளது. அந்த காட்சியைத்தான் பார்க்கிறீர்கள். மேலும் இது போலும் பதிவுகளுக்கு எப்போதும் தமிழ் முகிலுடன் இணைந்திருங்கள். தேரோட்டத்தை நேரலையில் பதிவிட்டிருந்தேன். தேர் கிளம்பும் முன் உள்ள காட்சிகளைத்தான் தற்போது காண்கிறோம். இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், comment பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். இன்னும் Tamil Mugil சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள். அப்படியே பக்கத்தில் இருக்க பெல் சிம்பிளை ப்ரெஸ் பண்ணி ஆல் கொடுத்து வச்சுக்கோங்க.
கோலம் போட்டே வந்திருக்காங்க.
வழி விடுங்க, வழி விடுங்க.